நம்ம வந்து தனிமையில் வந்து இருக்க முடியல அப்படிங்கிறக்காக தனிமையில் இருக்க தெரியணும். தனிமையில் வந்து நமக்கு வந்து நம்மளால் இருக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு வந்து உறுதியாக தெரியணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தனிமையில் என்னால் இருக்க முடியலைங்கிறக்காக பிடிக்காதவங்ககிட்ட பழகுவாங்க, பிடிக்காதவங்களோட வாழ்வாங்க. இப்போ இது கூட இல்லைன்னா நம்ம தனிமையில் தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காதவங்களோட பழகுறது, பிடிக்காதவங்களோட வாழ்கிறது, பிடிக்காத கணவனோட வாழ்கிறது, பிடிக்காத மனைவியோட வாழ்கிறது, பிடிக்காத நண்பர்களோட வாழ் ப பழகுறது, இதெல்லாம் நமக்கு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும், எதிர்மறையான எண்ணங்களை ஏற்படுத்தும். ஒரு சுறுசுறுப்புலாம் இருக்காது, ஒரு மாதிரி சோம்பேறித்தனம் தான் வரும். ஏன்னா தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். ஏன்னா பிடி அதனால தான் அவங்க பிடிக்காதவங்க அப்படிங்கிறது. அதனால் பிடிச்சவங்க கூட நீங்கள் பழகணும். அதே நேரத்தில் பிடிச்சவங்க கூட உங்களுக்கு கேடுன்னு நினைப்பாங்க, உங்களை வந்து மட்டம் தட்டுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் அவங்க வந்து உங்களை வந்து ம தாழ்வாக நினைப்பாங்க, மட்டம் தட்டுவாங்க. இந்த மாதிரி ஆட்களோட நீங்கள் பழகக்கூடாது. அதுக்கு நம்ம தனியாகவே இருக்கலாம். அதுக்கு தான் நம்ம தனிமையில் வந்து நமது வேர்கள் ஆழமாக வேரூன்றி இருக்க வேண்டும். தனிமையில் என்னால் இருக்க முடியும், அப்படி தனிமையில் எனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் நான் இருப்பேன். ஒரு நல்ல உறவு கிடைச்சா மட்டும்தான் நான் மற்றவங்கள அவங்கக்கிட்ட நான் பழகுவேன். நான் தனிமையில் இருக்கங்கிறக்காக ஒரு தகாத உறவை நான் அனுமதிக்க மாட்டேன், தகாத உறவோடு பழக மாட்டேன், பிடிக்காதவர்களோடு நான் பழக மாட்டேன். பிடிக்காதவங்க நல்லவங்களாக இருந்தால் கூட அவங்ககிட்ட பழகாதீங்க. ஏன்னா நான் பிடிக்க அவங்க நல்லவங்களாக இருந்தா என்ன, கெட்டவங்களாக இருந்தா என்ன, பிடிக்கலன்னு ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது அவங்களோட பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிர்மறையான எண்ணங்கள் ஏற்படும். அவங்க என்ன செஞ்சாலும் உங்களுக்கு பிடிக்காது. அவங்க நல்லதே பண்ணாலும் உங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் நல்லது பண்ணாலும் அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் பிடிக்காதவங்களோட பழகக்கூடாது. தனிமையில் இருக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காதவங்களோட பழகக்கூடாது. அது மாதிரி பிடிச்சவங்களா இருப்பாங்க, ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு நல்லது நினைக்க மாட்டாங்க, உங்களுக்கு கெடுதல் நினைப்பாங்க, உங்களை தாழ்வாக நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்களோடையும் பழகக்கூடாது. அப்போ இப்போ இப்படி நம்ம பார்க்கும்போது கடைசியில் நம்ம தனிமையில் தானே இருப்போம், இருந்துட்டு போகலாம். அப்படி தனிமையில் இருந்தால் கூட நமக்கு நன்மை ஏற்படுமே தவிர இந்த மாதிரி தகாத உறவுகளோடு பழகுனா நமக்கு தீமை தான் ஏற்படும். நல்ல உறவுக்காக நீங்கள் காத்துருங்க. ஒரு நல்ல உறவு, உங்களுக்கு பிடிச்ச உறவு, உங்களை உயர்வாக நினைக்கிற ஒரு உறவு, அது அது வருவது வரைக்கும் வருகிற வரைக்கும் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் காத்துருங்க. நீங்கள் இந்த மாதிரி பிடிக்காத நான் உங்களால் காத்திருக்க முடியாமல் பொறுமை பொறுமையாக இருக்க முடியாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பிடிக்காதவங்களோட பழகுறீங்க. தனிமையை பார்த்து பயந்து போய் பிடிக்காதவங்களோடு பழகுறீங்க. அப்புறம் உங்களுக்கு பிடிச்சவங்களா இருந்தாலும் கெட்டது நினைப்பாங்க, உங்களை தாழ்வா அவங்களோட பழகுறீங்க. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு த நல்ல உறவை இழந்து கொண்டு வரும், நல்ல உறவை பெறுவதற்கான வாய்ப்பை இழந்துக்கிட்டே போவீங்க. இந்த மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். தகாத பழக்கங்கள், தகாத பேச்சுக்களை நீங்கள் கற்றுப்பீங்க. ஒரு நல்ல ப ஒரு தீய பண்புகளை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். யாரிடம் நீங்கள் பழகினால் தீய பண்பு உங்கள்கிட்ட வரும் அப்படின்னா பிடிக்காதவங்களோட பழகுனா தீய பண்புகள் ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு கணவனுக்கு மனைவி பிடிக்கல அப்படின்னா அப்போ பிடிக்காத மனைவியோட என்ன பண்ணுவான், மனைவிக்கு கணவனை பிடிக்கலன்னா அவங்களுக்கு அடிக்கடி சண்டை வரும், குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க, கெட்ட பழக்கங்கள் வர ஆரம்பிச்சிடும். கெட்ட பழக்கங்கள் வர அதனால் வந்து நீங்கள் தகாத ஒரு தனிமையில் என்னால் இருக்க முடியலைங்கிறக்காக, கிடைக்குதேங்கிறதுக்காக பிடிக்காதவங்களோட வாழ்கிறது, பிடிக்காதவங்களோட பழகுறது, அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு கெட்ட பண்புகள்லாம் கற்றுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நல்லவர்கள் வரும்போது அவங்கள உங்களால் அவங்ககிட்ட உங்களுக்கு பழகுறதுக்கான வாய்ப்பு தகுதி உங்களுக்கு இல்லாமல் போயிடும். ஒரு நல்ல உறவு, உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல உறவு வருவதற்கு வரும்போது அந்த நல்ல உறவிடம் பழகுவதற்கு உங்களுக்கு தகுதி இல்லாமல் போய்விடும். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே பிடிக்காதவங்களோட பழகி தனிமையில் இருக்க முடியாமல் பிடிக்காதவங்களோட பழகி கெட்ட பண்புகளை கற்றுக்கொண்டீர்கள். அதனால் இப்போ நல்ல பண் நல்லவர்கள் நல்ல ஒரு உறவு வரும்போது அவரிடம் எப்படி பழகுவது என்கிற அந்த அது உங்களுக்கு தெரியாமல் அந்த வாய்ப்பை நழுவ விட்டுருவீங்க. அதனால் என்றைக்குமே நல்ல உறவு கிடைக்கலன்னா பரவாயில்ல, உங்களுக்கு ஏற்ற உறவு, பிடித்த உறவு கிடைக்கலன்னா பரவாயில்ல, தனிமையில் கூட இருக்கலாம். தனிமையில் தான் தனிமையில் நம்மால் இருக்க முடியும். தனிமையில் இருக்க பழகுங்கள். உங்களுக்கு ஏற்ற ஒரு உறவு வரும் வரை தனிமையில் இருக்க பழகுங்க. காத்திருங்க, பொறுமையாக இருங்க. தனிமையில் இருக்க முடியாமல் தகாத உறவுகளோடு பழகாதீங்க, பிடிக்காதவங்களோடு வாழாதீங்க. நிறைய பேர் அந்த மாதிரி தான் பிடிக்கலன்னு தெரிஞ்சது டைவர்ஸ்லாம் பண்ண. ஒரு கணவன் ம எனக்கு அவனை பிடிக்கவே இல்லை, அவனுக்கு என்ன பிடிக்கல, ஆனால் பிரிய மாட்டாங்க. தனிமையை பார்த்து பயந்து போய் அப்படியே வாழ்க்கை, அப்புறம் இன்னொரு கல்யாணம் நடக்காது அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க மனசு என்னாகும், கெட்டு போயிடும். அவங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள், கெட்ட பண்புகள், அப்போ அவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், பிடிக்காத பிடிக்கலங்கும்போது தகாத பேச்சு, இதெல்லாம் அவங்க கற்றுக்கிட்டே இருப்பாங்க. கெட்ட பண்புகளை கற்றுக்கொண்டே இருப்பார்கள். கடைசியில் என்ன ஆகும்னா நோய் வந்துடும். நீங்கள் வந்து மாதிரி கெட்ட பண்புகள் தான் நோய்கள் வருவதற்கு காரணம். அதனால் பயங்கரமான பக்க விளைவுகள் ஏற்படும் என்பதை மட்டும் மனசில். அதனால் அதுக்கு நீங்கள் தனிமையில் இருக்கலாம். தனிமையில் இருந்தால் ஆரோக்கியம் இருக்குது. நீங்கள் யாரும் உங்களுக்கு நல்ல உறவு, பிடித்த உறவு கிடைக்கலங்கிறதுக்காக நீங்கள் தனிமையில் இருக்கும்போது அதில் ஒரு இன்பம் இருக்குது. அந்த இன்பத்தை அனுபவித்து கொண்டு நீங்கள் தனிமையே தனிமையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நோய் எதுவும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. கெட்ட பண்புகளை க கற்றுக்கொள்வதற்கும் கெட்ட வார்த்தைகளை கற்றுக்கொள்வதற்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. நல்ல பண்புகளை கற்றுக்கொள்வதற்கும் வாய்ப்பு இல்லை. உறவுமுறை நமக்கு தேவை. நல்ல பண்புகளை கற்றுக்கொள்வதற்கும் உறவுமுறை தேவை. அப்போ பிறரிடம் பழகாமல் நம்மளால் உறவுமுறை நல்ல பண்புகளை கற்றுக்கொள்ள முடியாது. நமக்கு பிடித்த ஒருவர்கள் வரும் வரைக்கும் வந்தால் தான் அவங்ககிட்ட நம்ம நல்ல பண்புகளை கற்றுக்கொள்ள முடியும். பிடிக்காதவங்ககிட்ட பழகுனா கெட்ட பண்பு தான் கற்றுப்பீங்க. அப்போ நீங்கள் தனிமையில் இருந்தால் நல்ல பண்பையும் கற்றுக்க மாட்டீங்க, கெட்ட பண்பையும் கற்றுக்க மாட்டீங்க. அதில் தனிமையில் இருக்க பயந்து போய் கெட்டவங்களோட நீங்கள் பழகுறீங்க, பிடிக்காதவங்களோட பழகும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கெட்ட பண்புகளை கற்றுக்கொள்வீர்கள். அதனால் வந்து இப்போ வந்து தனிமை இதில் எதுக்கு கெட்ட பண்புகளை கற்றுக்கொள்வதை விட எதையுமே கற்றுக்கொள்ளாமல் இருப்பது அந்த தனிமை என்பது சிறந்தது. கெட்ட பண்புகளை கற்றுக்கொள்வதை விட, கெட்ட வார்த்தைகளை கற்றுக்கொள்வதை விட எதையுமே கற்றுக்கொள்ளாமல் தனிமையில் இருப்பது நல்லது. தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச உறவு உங்களுக்கு கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். அது கிடைக்க நீங்கள் காத்திருக்கணும். உங்கள் கடமையை நீங்கள் செய்யணும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். உங்களுக்கு பிடித்த ஒரு உறவு உங்களுக்கு கிடைக்கும்போது நீங்கள் அப்பொழுது நீங்கள் நல்ல பண்புகளை கற்றுக்கொள்வீர்கள். அதான்.